ட்ரெயினரோட சஜஷன் இல்லாமல் எந்த ஒரு எக்ஸசைஸுமே அவங்க பண்ணவே கூடாது. ட்ரெயினரை கேட்டு பண்ணோம்னா இப்போ இருக்கிறவங்க நிறைய பேர் என்னென்னா ட்ரெயினரை வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சிரமம் பண்ணுறதுனால அவங்களே செல்ஃபாக அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அப்படி பண்ணவே கூடாது. அதே மாதிரி எல்லாரோட மைண்ட் தாட் என்னென்னா அந்த நியூ இயருக்கு தான் ஜிம்மு ஸ்டார்ட் பண்ணுன்ற ஒரு மென்டாலிட்டி வச்சுருப்பாங்க. அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறவங்க யாருமே கடைசி வரைக்கும் பண்ணவே மாட்டாங்க. ஹோல் பாடியுமே குறைஞ்சிடும். சில பேருக்கு ஷோல்டர் ரொம்ப சின்னதாகிடும், சில பேருக்கு கை ரொம்ப இதுவாகிடும். ப்ராப்பரான ஒரு உடல் அமைப்பு இல்லாமல் அவங்க வெயிட் குறைக்கலாம். ஓவர் வெயிட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோ வெயிட்டாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் கரெக்டான வெயிட்டில் உங்கள் பாடியை மெயின்டைன் பண்ணணும்.
ஜிம்முக்கு வரதுக்கு முன்னாடி இந்த மைண்ட் செட்டில் வரணும்னா என்ன சொல்லுவீங்க?
நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, ஒரே மாதிரி ஒர்க் பண்ணி ரொம்ப டயர்டாக இருக்குன்னா நீங்கள் ஜிம்முக்கு போனால் உடனே ஒரு ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். அழகாக இருக்கணும் பார்க்குறதுக்கு, உங்கள் ஸ்ட்ரக்சர் நல்லா தெரியணும்னா நீங்கள் ஜிம்முக்கு வந்து உடற்பயிற்சி செஞ்சு அது மூலமாக வெயிட் லாஸ் பண்ணால் தான் நீங்கள் நல்லா வெயிட் குறைக்க முடியும்.
White horse media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் தி கோர் ஃபிட்னஸ் சென்டர் உரிமையாளர் திரு ராம் அவர்கள். வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
ப்ரோ, யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்கும். ஜிம்முக்கு போனால் வெயிட் லாஸ் பண்ணிடலாம்னு சொல்லுவாங்க. ஜிம்முக்கு போனால் தான் வெயிட் லாஸ் பண்ண முடியுமா, இல்லை யூஸ்வலாக வேறு எதனா விஷயங்கள் இருக்கா?
இல்லை, ஜிம்முக்கு போனால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணுவாங்க. சில பேர் பர்சனலாக அவங்க வாக்கிங் போகிறது அந்த மாதிரி பண்ணாலும் அவங்க வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஜிம்மு பண்ணிங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக வெயிட் லாஸ் பண்ணிடலாம். வெயிட் லாஸ் மட்டும் பண்ணாமல் பாடி ஷேப்பும் நீங்கள் அழகாக மாற்றிக்கலாம். வெயிட் லாஸ்னால் ஒரு சிலருக்கு வந்து தொப்பை மட்டும் வாக்கிங் பண்ணால் குறையும். ஆனால் நம்ம உடல் ஷேப் அமைப்பை கரெக்டாக எடுத்துகிட்டு வரணும்னா நீங்கள் ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணால் தான் அந்த வெயிட் லாஸோடு சேர்ந்து உங்கள் உடல் ஸ்ட்ரக்சரும் கரெக்டாக அழகாக மாறும்.
ஓகே, இப்போ வாக்கிங் போகிறப்ப வெயிட் லாஸ் பண்ணுறதுன்றது தொப்பை நீங்கள் சொல்லியிருந்தீங்களா, மீன் பண்ணியிருந்தீங்க. இப்போ அது வந்து தொப்பை மட்டும் குறையுமா, இல்லை ஹோல் பாடியும் வெயிட் குறையுமா?
ஹோல் பாடியுமே குறைஞ்சிடும். சில பேருக்கு ஷோல்டர் ரொம்ப சின்னதாகிடும், சில பேருக்கு கை ரொம்ப இதுவாகிடும். ப்ராப்பரான ஒரு உடல் அமைப்பு இல்லாமல் அவங்க வெயிட் குறைக்கலாம். ஆனால் ப்ராப்பராக அழகாக நீங்கள் வெயிட் குறைக்கணும், அழகாக இருக்கணும் பார்க்குறதுக்கு, உங்கள் ஸ்ட்ரக்சர் நல்லா தெரியணும்னா நீங்கள் ஜிம்முக்கு வந்து உடற்பயிற்சி செஞ்சு அது மூலமாக வெயிட் லாஸ் பண்ணால் தான் நீங்கள் நல்லா வெயிட் குறைக்க முடியும்.
ஓகே, என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் ப்ரோ வந்தால்? ஜிம்முக்கு வந்தோன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சால் கரெக்டாக வெயிட் லாஸ் பண்ணலாம்?
ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து உங்கள் டயட்டை கரெக்டாக வச்சுக்கணும். உங்கள் ஜாபுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் ஜாபோட டைமிங்க்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல டயட்டிஷியன் கிட்ட நீங்கள் டயட் ஃபாலோ. இப்போல்லாம் நிறைய டைப் ஆஃப் டயட் சார்ட் இருக்குது, சொல்லுவாங்க அவ்வளோ டயட் சார்ட் வச்சுருக்காங்க. அதனால் உங்கள் ஜாபுக்கு ஏற்ற மாதிரியும் டைமிங்க்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் சாப்பிட முடியக்கூடிய டயட் சார்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ப்ரோட்டீன் தேவைன்னா அதுக்கான அடிஷ்னலாக நீங்கள் என்ன ப்ரோட்டீன் எடுத்துக்கலாம், எவ்வளோ எடுத்துக்கலாம், நீங்கள் ட்ரைனர்ஸை ஜிம்முக்கு போய் கேட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். முக்கியமாக நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். அட்லீஸ்ட் வாரத்தில் 4 நாளாவது நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்.
ஓகே, இப்போது ஜிம்முக்கு வராமல் நார்மலாக பர்சன்ஸ் இருப்பாங்களா, வாக்கிங் போய் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம், அவங்களாம் என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் இந்த வெயிட் லாஸ்ன்றது சீக்கிரமாகும்?
ஜிம்முக்கு வராமல் நார்மலாக வெயிட் லாஸ் பண்ணோன்னா சில பேர் வாக்கிங் தான் மோஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. வேறு எதுவும் இல்லை, சைக்கிளிங் சில பேர் பண்ணுவாங்க.
சைக்கிளிங் பண்ணாலும் நல்லா வெயிட் லாஸ் ஆகும், வாக்கிங் பண்ணாலும் வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் ப்ராப்பராக வெயிட் லாஸ் ஆகாது. ஜிம்முக்கு வந்தால் தான் நீங்கள் ஸ்ட்ரக்சர் வைஸாக நீங்கள் வெயிட் லாஸ் ஆக முடியும்.
ஷேப் பண்ணுற மீனிங் அதை சொல்ல வரீங்க நீங்கள்.
ஆமாம், டெஃபினட்டாக. ஏன்னா நம்ம அவுட்லுக் பார்க்கறதுக்கு நம்ம அழகாக இருந்தால் தானே நம்ம வந்து வெயிட்டு குறைக்கணும் எப்படி வேணால் குறைக்கலாங்க. ஆனால் நீங்கள் ப்ராப்பராக அழகாக குறைக்கணும்னா இப்படி தான் பண்ண முடியும்.
இப்போ வெயிட் லாஸ் பண்ணுறப்ப இந்தந்த விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு ஒரு விஷயங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் என்ன சொல்லுவீங்க?
வெயிட் லாஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து டைமிங்க்கு ஃபுட்டை சாப்பிட்ணும். டைமிங் இல்லாமல் அன்டைமில் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக அடிஷ்னலாக நம்ம சப்ளிமெண்ட்டு, ஃபேட் பர்னர் அந்த மாதிரியான உபகரணங்களை எடுக்காமல் இருக்குது எனக்கு தெரிஞ்ச நல்லது. நார்மலாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணலாம்.
ஓகே, ஃபுட் ஹேபிட்ஸ்னு வந்துட்டு பிறகு எந்த ஃபுட்டை வந்து தொடவே கூடாதுன்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, எல்லா ஃபுட்டும் நீங்கள் சாப்பிடலாம். இந்த பர்டிகுலராக எந்த ஃபுட்டுமே நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது. எல்லாமே தேவையான ஃபுட்டு தான் இருக்கும்.
இப்போ லைக் இப்போ நம்ம ஸ்வீட் சாப்பிட்டோன்னா டக்குன்னு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிடும்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதனால தான் கேட்குறேன்.
நீங்கள் ஆமாம் ஆமாம். இப்போ ஸ்வீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக கீ இருக்கும். நம்ம வெயிட்டில் ஆல்ரெடி ஒபிசிட்டியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க தொடவே கூடாது. கொஞ்சம் நம்ம நார்மலாக ஒல்லியாக இருக்கணும், அது சாப்பிட்றதுக்கான இதுதான். அதுக்குன்னு சாக்லேட் சாப்பிட்றது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது எல்லாம் ஃபாலோவே பண்ணக்கூடாது. தேவையான அளவுக்கு அதிகமாக இல்லாமல் லிமிட்டடாக எடுத்தீங்கன்னா ஓகே தான். அதனால் எந்த ஃபுட்டுமே அவாய்ட் பண்ண தேவையில்லை.
பட் வெயிட் லாஸ் பண்ணுற பர்சன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு ஃபுட்டியாக இருப்பாங்க, நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமாக இருப்பாங்க. பட் வெயிட் லாஸ் பண்ணுன்றப்ப டயட் சார்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். இப்போ அவங்க வந்து எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறது?
ஆமாம் ஆமாம். இப்போது டயட் அது நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு தான் அவங்க ஆல்ரெடி வெயிட் போட்டிருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு என்ன சொன்னோன்னா, நம்ம சாப்பிட்ற இப்போ நம்ம ஒரு 4 இட்லி சாப்பிட்றோன்னா அந்த டைமில் 2 இட்லி கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு திருப்பி இன்னும் கொஞ்சம் எதனா சாப்பிட்றது, கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உணவு முறையை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 4 வேளை 5 வேளை கூட சாப்பிட்லாம்.
ம்
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பிடணும். ஒரே டைமாக அதிகமாக சாப்பிட்றது, ஒரு ஃபுல் பிரியாணியை சாப்பிட்றது, அது கூட எக்ஸசைஸ் சாப்பிட்றதுலாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. இப்போ பிரியாணியே உங்களுக்கு சாப்பிடணும் ஆசையாக இருந்தால் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சமான குவான்டிட்டி எடுத்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது உங்களுக்கு சீக்கிரமாக ஜீரணமாயிடும், அது ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகாது.
ம் ஓகே, இதுதான் ரீசன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஓகே.
கொஞ்சமாக எடுத்து சாப்பிடு. நீங்கள் வந்து கிரேவிங்னால தான் நம்ம அதிகமாக சாப்பிட்றோமே தவிர ஒரு ஃபுட்டு மேலே இருக்க அந்த இதனால தான் சாப்பிட்றோம்.
ம்
அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டீங்கன்னா அந்த கிரேவிங் உங்களுக்கு போயிடும். ஃபுல் சிக்கன் சாப்பிட்றதுக்கு பதில் ஒரு பீஸ் சிக்கனே நீங்கள் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஃபுல் சிக்கன் சாப்பிட்ட ஃபீல் உங்களுக்கு கிடச்சிரும். அதே டேஸ்ட் தான் இருக்க போது, ஆனால் குவான்டிட்டி கம்மியாக சாப்பிட போகிறீங்க.
ம்
அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாக நீங்கள் டயட் சார்ட்டுக்குள்ளே அந்த டயட் ஃபாலோ பண்ணுறதுக்குள்ளே வந்துடலாம்.
ஓகே. பட் யூஸ்வலாக வந்து ஒரு வேலைக்கு வந்து நல்லா சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாப்பிட்டா தான் எனக்கு வயிறு நிரம்புதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. திடீர்னு நம்ம கொஞ்சம் குவான்டிட்டி எடுக்கிறப்ப அது வந்து அவங்களுக்கு ஃபுல்ஃபில்லே ஆகாது. அண்ட் அவங்களுக்கு அது இன்னுமே பசி தானே அதிகமாக எடுக்க செய்யும்.
இல்லை, அதுதான் நான் சொல்லுனேன், பசி எடுக்கும். பசி எடுக்கிறதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது சாப்பிடணும். நிறைய நட்ஸ் சாப்பிட்லாம்.
ஓகே, ஆல்டர்னேட்டிவாக.
இல்லைன்னா நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பசியை தூண்டாது.
ம்
பசியை தூண்டினா தான் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்க. தவிர நீங்கள் பிஃபோரை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டே இருந்தீங்கன்னா அந்த பசின்ற தன்மையே இருக்காது.
ம்
அப்போ நீங்கள் ஒரு லெவலுக்கு மேலே செட்டில் ஆகிடணும். ஓகே, இதெல்லாம் சாப்பிட்றது ஆகிடுவீங்க. அந்த கிரேவிங் வரனால தான் நம்ம அதிகமாக சாப்பிடுவோம்.
ஓகே ஓகே, இந்த மாதிரி விஷயங்களை ஃபுட் ஹேபிட்டில் பண்ண வேண்டியது இருக்கும் நம்ம.
ஆமாம், டெஃபினட்டாக ஈஸியாக ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஃபிட் பண்ணி சாப்பிட்ணும். நீங்கள் அளவை கம்மி பண்ணணும், நிறைய டைம் சாப்பிட்ணும்.
ம்
அப்போ நீங்கள் ஈஸியாக நீங்கள் இது பண்ணிடலாம்.
இதுக்கே தனி மருந்து வந்துடுச்சுப்பா, ப்ரோட்டீன் பவுடர் சம்திங் ஏதோ சொல்கிறாங்க. இப்போ அதெல்லாம் வந்து எடுத்தால் டக்குன்னு வெயிட் லாஸ் பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. இது வந்து நல்லதா ஃபஸ்ட்டு பாடிக்கு?
ஃபஸ்ட்டு வந்து நல்லதுன்னு கண்டிப்பாக அது கிடையாது. வெயிட் லாஸ் நேச்சுரலாக நீங்கள் பண்ணணும். ப்ரோட்டீன் ஒன்றா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா சில பேரில் இப்போ இருக்கிற டைமுக்குனால நமக்கு தேவையான ப்ரோட்டீன் கிடைக்காதனால ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்டை நம்ம வந்து உணவில் அடிஷ்னலாக ஏற்றுக்கலாமே தவிர, இப்போ ஒரு ஆள் ஒருத்தங்க வந்து வெயிட் 80 கிராம் ப்ரோட்டீன் சாப்பிட்ணுன்னா அவங்களால 80 கிராம் சாப்பிட முடியாது.
ம் ம் ம்
அவங்களுக்கு வேலை இருக்கும், ரொம்ப நேரம் அவங்க போவாங்க கொள்ளுவாங்க, அதனால் முடியாது. அப்போ அந்த நேரத்தில் வந்து ஒரு ஸ்கூப் ப்ரோட்டீன் சாப்பிட்டீங்கன்னா அதில் ஒரு 20 கிராம் ப்ரோட்டீனோ 18 கிராம்ஸ் ப்ரோட்டீனோ கிடச்சிடும்.
ம்
அது கூட உணவு கூட நீங்கள் சேர்த்தீங்கன்னா அன்றைக்கி தேவையான ப்ரோட்டீன் உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ அதனால் சப்ளிமெண்ட் எடுக்கிறவங்க தப்பு கிடையாது.
ஓகே
அதுக்குன்னு ஃபேட் பர்னர் அந்த மாதிரி நான் பொருளாக நீங்கள் எடுக்கக்கூடாது.
ஓகே. இப்போது சிக்கன் அண்டு எக்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரோட்டீன் வந்து வர ஆரம்பிச்சிருது.
ஆமாம்.
ஆனால் இப்போது அதுவே பார்த்தீங்கன்னா அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வரும்ல டயட் சார்ட்டுக்குள்ளே வரப்போ, இதெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாதா, இல்லை நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரித்து பிரித்து தான் சாப்பிடணுமா இதையும்
ம் ம் இல்லை, வெயிட் கெயின் பண்ணுறவங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பிட்லாம்.
வெயிட் கெயின் பண்ணுறவங்களுக்கு?
வெயிட் கெயின் பண்ணுறவங்க சாப்பிட்லாம்.
ஓகே.
வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு பர்டிகுலர் ஆவரேஜான லெவல் இருந்தால் போதும். அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டா போதும் அவங்களுக்கு. இப்போ வெயிட் கெயின் பண்ணுறவங்களுக்கு ப்ரோட்டீன் நிறைய தேவைப்படும். ஸோ அப்போ அவங்க சிக்கன் சாப்பிட்லாம், எக் சாப்பிட்லாம், ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்லாம்.
ம்
இதெல்லாம் ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட் நம்மளுக்கு நிறைய இருக்கும், விட்டமின்ஸ் மினரல் இருக்கும், சாப்பிட்லாம்.
அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா என்ன தான் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ஹார்மோன்ஸ் பிரச்சனைனால வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம்
அவங்களுக்கும் தனியாக ஒர்க் அவுட் இருக்கா, வேறு எதனா ட்ரீட்மெண்ட் இருக்கா?
இல்லை, அது வந்து அவங்க டாக்டர் சஜஷன் படி அவங்க டேப்லெட்டை ஃபாலோ பண்ணணும்.
ம் ம்
ஆனால் அவங்களாம் எக்ஸசைஸ் பண்ணாதான் ரொம்ப நல்லது. ஏன்னா இல்லை, நம்ம வந்து தைராய்டு இருக்கவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணுற முடியும்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் வெயிட் ஏறாமல் இருக்கிறதுக்கான இது வந்து நம்ம ஜிம்மில் ஃபாலோ பண்ணலாம். அவங்களுக்கு டாக்டர் சஜஷன் படி அவங்க எடுக்கிற டேப்லெட்டு அது கூட இந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணிங்கன்னா நம்ம அந்த வெயிட் கெயின் ஆகாமல் அவங்க அதே லெவலில் மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் குறைக்கிறதுக்கும் நம்ம ஈஸியாக ட்ரை பண்ணலாம்.
ம்
ஆனால் அதுதான் ஒரே ஜிம்மு தான் உங்களுக்கு ஒரே வழி.
ஓகே. ம்
ஜிம்முக்கும் வராமல் தைராய்டு இருக்குதுன்னா ரொம்ப ஒபிசிட்டி ஆகிடுவாங்க.
இப்போ வந்து இந்தந்த ஏஜ் இருக்கவங்க இந்த கிலோவில் இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படின்னா என்ன சார்ட் சொல்லுவீங்க?
ஏஜ் வைஸ் பிரிக்க முடியாது. அவங்க ஹைட்டு வைஸ் தான் நம்ம வந்து வெயிட்டை பிரிக்க முடியும்.
ம் ஓகே, ஹைட் வைஸ் தான் பிரிப்போம் நம்ம.
ஹைட் வைஸ் தான் பிஎம்ஐ நம்ம பிரிக்க முடியுமே தவிர ஏஜ் வைஸ்லாம் கிடையாது. சின்ன குழந்தைங்களை பார்த்தா ஒரு சில சடன் டைமில் ஒரு வெயிட் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க எக்ஸஸான வெயிட் போடுவாங்க.
ம்
அவங்க ஹைட்டாக ஆக வெயிட் போடுவாங்க. ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பிஎம்ஐ கால்குலேஷன் பிரித்து நம்ம வெயிட்டை இது பண்ணிக்கலாம்.
ஓகே
ஹைட்டுக்கும் நம்ம வெயிட்டுக்கு இது ஏஜுக்கும் சம்மந்தம் கிடையாது. எப்படி வேணால் நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ என்னுடைய ஹைட் பார்த்துருப்பீங்க, எனக்கு என்ன வெயிட் இருந்தால் கரெக்டாக இருக்கும்?
ம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5'6" இருப்பீங்க.
ம்
உங்களோட வெயிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 60 to 65 அந்த ரேஞ்சு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
60 to 65 அதுக்கு மேலே இருந்தால்?
ஆமாம், அது மாதிரி இருந்தால் ஒபிசிட்டி ஆகிடும், ஓவர் வெயிட் ஆகிடுவீங்க.
ஓகே.
ஸோ கரெக்டான உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா it's கரெக்ட்.
ம்
அதே மாதிரி அதை விட கம்மியாக இருந்தீங்கன்னா அண்டர் வெயிட் ஆகிடுவீங்க. ஸோ பர்ஃபெக்ட் வெயிட்னா நீங்கள் வந்து அந்த 60, 65 அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு கரெக்ட்.
ஓகே. ஒரு அண்டர் வெயிட் ஆனால் என்ன பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா?
அண்டர் வெயிட் பிரச்சனை ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு வந்து இப்போ 40 கிலோ இருக்கீங்க, 45 கிலோனா உங்களால் பிளட்டே டொனேட் பண்ண முடியாது.
ம்
ஸோ அது அண்டர் வெயிட், ரொம்ப வீக்காக இருப்பீங்க, உங்களுக்கு இம்யூனிட்டிஸே இருக்காது. ஓவர் வெயிட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோ வெயிட்டாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் கரெக்டான வெயிட்டில் உங்கள் பாடியை மெயின்டைன் பண்ணணும்.
லைஃப்பில் ஜிம்முக்கே போகாமல் ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தர் வந்து ஒர்க் அவுட் பண்ண சொல்லிட்டு வராங்க, அவங்க என்னென்ன செய்யணும்?
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து அவங்க நல்ல ட்ரெயினரை வந்து ஃபாலோ பண்ணணும். ட்ரெயினரோட சஜஷன் இல்லாமல் எந்த ஒரு எக்ஸசைஸுமே அவங்க பண்ணவே கூடாது. அவங்க பேசிக் எப்படி அவங்க பண்ணணும், அவங்க என்னென்ன ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும், என்ன வார்ம் அப் பண்ணணுன்றதை ட்ரெயினரை கேட்டு பண்ணணும். ஆனால் இப்போ இருக்கிறவங்க நிறைய பேர் என்னென்னா ட்ரெயினரை வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சிரமம் பண்ணுறதுனால அவங்களே செல்ஃபாக அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அப்படி பண்ணவே கூடாது. ஒரு பிகினராக இருந்தால் ஃபஸ்ட்டு ஒரு ஜிம் ட்ரெயினர் கிட்ட போயிட்டு எப்படிலாம் எக்ஸசைஸ் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணலாம், அவரோட பெர்மிஷன் இல்லாமல் எந்த ஒர்க் அவுட்டுமே பண்ணக்கூடாது. ஸோ பேசிக்காக ஃபஸ்ட் ட்ரெயினர்ஸ் கண்டிப்பாக மஸ்ட் தேவை.
ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா நியூ இயர் வேறு வர இருக்குது. நியூ இயர்னாலவே எல்லாருக்கும் சின்ன வயசுலேருந்து ஒன்றத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ரெசல்யூஷன்ப்பா நான் இன்றைக்கி எடுக்கிறேன், இதை நான் வந்து லைஃப் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அதில் முக்கிய ஒரு ரெசல்யூஷன்னா ஜிம்முக்கு போகிறது தான்.
ஆமாம்
அப்படி வந்தவங்களில் எத்தனை பேர் வந்து சஸ்டெயின் ஆகி வந்து ரொம்ப நாள் வந்திருக்காங்க?
சூப்பராக கேட்டீங்க.
ம்
அதே மாதிரி எல்லாரோட மைண்ட் தாட் என்னென்னா, அந்த நியூ இயருக்கு தான் ஜிம்மு ஸ்டார்ட் பண்ணுன்ற ஒரு மென்டாலிட்டி வச்சுருப்பாங்க. அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறவங்க யாருமே கடைசி வரைக்கும் பண்ணவே மாட்டாங்க. இந்த காமன் கண்டிப்பாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க எப்போனா ஜாயின் பண்ணி அவங்க உடம்ப இது பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம்
இந்த ப்ராமிஸ் பண்ணிட்டு வராங்க பாருங்கள், அவங்க கடைசி வரைக்கும் ஜிம்முக்கு வரவே ஒரு 100 பேர் ஜாயின் பண்ணால் 100 பேரும் இருக்க மாட்டாங்க, அதில் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. இந்த காமனாக வந்து ஜாயின் பண்ணுறவங்க மட்டும்தான் ரொம்ப லாங் டைம் பண்ணுவாங்களே தவிர இந்த ப்ராமிஸ் பண்ணிட்டு ஃபீஸை கட்டிட்டு போயிடுவாங்க. அது ஜிம்முக்கு தான் செம ப்ராஃபிட்டாக இருக்கும்.
ம்
நியூ இயர் வந்தாவே ஜிம்முக்குலாம் ஒரே ப்ராஃபிட் தான்.
ஓகே, நிறைய பேர் வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, பட் ஆனால் அவங்க ரொம்ப நாள் ஒர்க் அவுட் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஸ் பண்ணி தான் வருவாங்க.
ரியாலிட்டி அதுதான்.
இப்போ நியூ ரன்னிங் தான் நம்ம பண்ணுவோம், மற்ற நாள் நம்ம பண்ணவே மாட்டோம்னு வருவாங்க.
ம் ம்
நியூ ரன்னிங் போன முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதம் கூட அவங்க இருக்க மாட்டாங்க, அப்படியே ஸ்லோவாக டவுன் ஆகிடுவாங்க.
ஓகே,
காமனாக பண்ணுறவங்க ரெகுலராக பண்ணுவாங்க.
ஜிம்முக்கு வரதுக்கு முன்னாடி இந்த மைண்ட் செட்டில் வரணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஜிம்முக்கு வரும்போது முக்கியமாக என்னென்னா உங்களோட ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக ரிலீஃப் ஆகும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, ஒரே மாதிரி ஒர்க் பண்ணி ரொம்ப டயர்டாக இருக்குன்னா நீங்கள் ஜிம்மு பண்ணால் உடனே ஒரு ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஜிம்மு பண்ணாவே உங்களுக்கு ரெகுலராக வர ஒரு ஹேபிட் ப்ரஷ் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும்.
ம்
ஜிம்முக்கு வரது ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு half an hour 1 hour நம்ம ஜிம்மு ஸ்பெண்ட் பண்ணோம்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலே கொஞ்சம் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓ, ஏதோ நல்ல விஷயம் இன்றைக்கி பண்ணியிருக்கோம், நம்ம உடம்புக்காக ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம், நம்ம மைண்டும் ஃப்ரீயாக இருக்கும்.
ஜிம் தொடர்பாக பல்வேறு தகவல் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நேயர்களுக்காக ரொம்ப நிறைய தகவல் வந்து பீஸ்ஃபுல்லாக சூப்பராக சின்ன பாயிண்டாக இருந்தாலும் நறுக்குன்னு சொல்லியிருந்தீங்க ப்ரோ. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ.
Thank you. எனக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்த ஒயிட் ஹவுஸ் மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதை பார்த்துட்டு நிறைய பேர் பயனுள்ளதாக இருந்தால் எனக்கு அதோட ரொம்ப ஹாப்பி. So thank you.